கந்திலி அருகே இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்ற செவிலியர் கழுத்தில் அணிந்திருந்த 2 சவரன் தங்க செயினை பறித்து சென்ற மர்ம நபர்கள். கந்திலி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே உள்ள நார்சம்பட்டி ஊராட்சி தொன்னையன்வட்டம் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மனைவி வாசுகி திருப்பத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக 5 ஆண்டுகள் பணிபுரிந்து வருகிறார். வழக்கம் போல பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பும்போது பெரியகரம் மேல் சுண்ணாம்பு காலை அருகே வாசுகி வந்து கொண்டிருந்த போது யாரும் இல்லாத நேரம் பார்த்து 2 மர்ம நபர்கள் தலைக்கவசம் அணிந்துள்ள மர்ம நபர்கள் வாசுகி அணிந்திருந்த 2 சவரன் தங்கச் செயினை கண்ணிமைக்கும் நேரத்தில் பறித்து சென்று இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றனர். இதனால் பதறிப்போன வாசுகி உடனடியாக கணவன் பிரகாஷுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நடந்த சம்பவத்தை தெரிவித்தார். பின்னர் வாசுகி இச்சம்பவம் குறித்து கந்திலி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட கந்திலி போலீசார் செயின் பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபர் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணி முடிந்து செவிலியர் வீடு திரும்பும்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் தங்கச் செயினை பறித்து சென்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news மாவட்ட செய்தியாளர் சி. ரமேஷ்.
பேர் வாசுகிங்க சார். நான் திருப்பத்தூரில் 24 ஹவர்ஸ் பாய்சன் கேர் ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 வருஷமாக வேலை செய்கிறேன். தினமும் நான் காலையில் 9 மணிக்கு போயிட்டு ஈவினிங் 7 மணி 7:30 அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புவேன். Up and down Kandhili to Tirupattur. அவங்க இது மாதிரி இன்றைக்கி ஈவினிங் அந்த மாதிரி 7:30 மணிக்கு மேலே வந்துட்டுருக்கும்போது திருப்பத்தூர் ரோட்டில் சுண்ணாம்பு கலை பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி அங்கே வந்து 2 பேர் பைக்கில் வந்தாங்க. ஓரம் இடிக்கிற மாதிரி வந்ததுனால நான் ஸ்கூட்டியில் வந்துட்டு இருந்தேன். நான் வண்டி ஸ்லோ பண்ணேன். அவங்க ஓரம் வந்ததும் அந்த பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாலும் என் கழுத்தில் இருந்த செயினை பிடுங்கிட்டு போயிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ஏய் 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 செயின் செயின் செயினுன்னு சொல்லிட்டு சொன்னேன் சார். அப்புறம் பார்த்தாக்கா பக்கத்தில் யாராவது இருந்தால் எழுப்பி கூப்பிடலான்னா பக்கத்தில் யாரும் இல்லை, அவங்க போயிட்டாங்க. அப்புறமா அங்கேயே நின்று வீட்டுக்கு கால் பண்ணேன், அவங்க யாரும் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். வண்டி எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் சொல்லி அதுக்கப்புறம் தான் ஸ்டேஷன் போனேன்.
எத்தனை பவுன் செயின்?
2 பவுன் செயின் உள்ள ப்ளவுஸ்குள்ளே இருந்தது. செயின் மட்டும்தான் மேலே இருந்தது, இப்படி தெரியிற மாதிரி. இது இப்படி ஒட்டி இருந்தது, செயின் வந்து இப்படி இருந்தது மேலே.
அது அடையாளம் என்ன தெரியும்?
ஹெல்மெட் போட்டுட்டு இருந்தாங்க சார். இன்னும் முகமெல்லாம் எதுவும் பார்க்கல. 2 பேர் வந்தாங்க பைக்கில்.
என்ன வண்டி?
பெரிய வண்டிங்க சார். அது வண்டி என்ன வண்டின்னு நான் ஃப்ரண்ட்டில் பார்க்கல.
அது இருட்டு சார், லைட் எதுவும் இல்லையா?
ஏன்னா டேஞ்சர் இல்லை.
அதனால் தெரியல. அந்த நேரம் பார்த்து முன்னாடி பின்னாடி எந்த வண்டியுமே எதுவுமே வரல. இந்த சைடு வீடு இருந்துச்சு. ஆனால் வீடும் வந்து கேட்டு, பெரிய கேட்டு இருந்துச்சு. அந்த கேட் லாக்கில் இருந்தது. அங்கேயும் லைட் எதுவும் எரியல. அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. பயம் சார்.
பயங்கரமாக இருந்திருக்கும்.
அது என்னால் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு பயம் ஆயிடுச்சு.